சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க தர்கா பக்கத்துல ஏத்தணும் கூடுதலா அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதான் அதுல விஷயம். அதனால இது ஹிந்து முஸ்லீம்னு பிரச்சனை எங்க வருது? ஒருபோதும் இந்து முஸ்லீம் பிரச்சனையே இல்லை. ஏற்கனவே கேஸ் நடந்தது கூட தர்கா நிர்வாகம், கோயில் நிர்வாகம், கவர்மெண்ட் தான். ரெண்டு குரூப் ரெண்டு குரூப்னு கோர்ட்டா இமேஜ் நிறைய கிரியேட் பண்றது இருக்குல்ல.
ஆனா பாஜக தரப்புல இருந்தே சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த விவகாரத்துல இஸ்லாமியர்களே எந்த கருத்தும் சொல்லல, தேவையில்லாம திமுக அரசாங்கம் தான் இதை பெரிதுபடுத்துறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன நான் அதாவது 1981ல எம்ஜிஆர் முதல்வர். இப்ப இதே போல தர்கா பக்கத்துல ஏத்தணும்னு இவங்க பிரச்சனை பண்றாங்க, வேற இடத்துல ஏத்தணும்னு. அப்ப எம்ஜிஆரின் தலைமையின் கீழ் இருந்த கோயில் நிர்வாகம் என்ன முடிவு பண்ணாங்க? உச்சிப்பிள்ளையார் கோயில் தான் ஏத்துவோம்னு சொன்னாங்க. 94ல கார்த்திகை தீபங்கிறப்ப ஒரு வழக்கே தாக்கல் பண்றாங்க. அந்த வழக்குல ஜெயலலிதா அவர்கள் 3வது எதிர்மனுதாரர், ராமகோபாலன் 7வது எதிர்மனுதாரர். அந்த வழக்குல ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போது கோயில் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க? உச்சிப்பிள்ளையார் கோயில் தான் ஏற்றுவோம், வேற இடத்துல ஏற்ற மாட்டோம். அடுத்து 2014ல முதல்வர் யாரு? ஜெயலலிதா அவர்கள். அன்னைக்கு நீதிபதி வேணுகோபால் அவர்கள் முன்னாடி வந்தபோது இதே கோரிக்கையில் வைக்கப்பட்டு வேற இடத்துல ஏற்றணும், குதிரை சின்னையில ஏற்றணும், இல்லை அங்கே தர்கா பக்கத்துல ஏற்றணும், டாப் ஆஃப் the hill மலை உச்சியில ஏற்றணும், இந்த கோரிக்கையெல்லாம் நிராகரிக்கப்பட்ட போது கோயில் அதை நிராகரித்த போது முதல்வர் இருந்தது யாரு? ஜெயலலிதா. 2017ல ரிட் அப்பீல் வரும்போது இதே ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அன்னைக்கு முதல்வராக இருந்தது யாரு? எடப்பாடி. இப்ப 2025ல முதல்வராக ஸ்டாலின் இருக்கிறார். எம்ஜிஆர் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரோ, ஜெயலலிதா என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரோ, எடப்பாடி என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரோ அதே ஸ்டாண்ட் தான். இதுல இவங்க ஸ்டாண்டெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே கோயில் நிர்வாகத்தோட ஸ்டாண்டு. அவங்க தொடர்ச்சியா எடுத்து வராங்க. அதற்கு மாறாக இன்று முடிவெடுக்க சொல்றது நீதிமன்றம் தான் தவிர அரசாங்கம் கிடையாது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.